iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்க இந்த உச்சந்தலை உள்ளங்கால் வர இருக்கிற வீக்கத்துக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீர் கோத்திருக்குன்னு சொல்கிறாங்களே, அதுக்கும் நம்ம என்ன வகையான இயற்கை மருத்துவ முறை இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு, கை கால் வீங்கிரும், ஒரு சிலருக்கு வயிறு வீங்கும், கை கால்களில் பார்த்தீங்கன்னாக்கா வீக்கம் ஏற்பட்டு காலில் நீர் கோத்துக்கும், அமுத்தினா அப்படியே உள்ளே போகும். சரிங்களா? மூச்சு வரத்தில் சிரமமாக இருக்கும் அவங்களுக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கும் அந்த பிரச்சனை இன்னும் சிவியராக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கத்திரிக்காய் வச்சு எப்படி சரி பண்ணுறது, தக்காளி வச்சு எப்படி சரி பண்ணுறது பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த லிவர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு வயிற்றுல நீர் கோத்துக்கும், ஒரு சிலருக்கு மார்பிள் நீர் கோத்துக்கும், அது எப்படி சரி பண்ணுறதை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சைனஸ் பிரச்சனை இருக்கும், ஆஸ்துமா வீசிங் இருக்கும்போது ஒரு சில சைனஸ் பிரச்சனை இருக்கும்போது தலையில் நீர் கோத்துக்கும், அவங்களுக்கு எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சொல்லப்போனால் உடலில் உச்சந்தலை உள்ளங்கால் வர எந்த இடத்துல நீர் கோத்து இருந்தாலும் சரி, கெட்ட நீர் தேங்கி இருந்தாலும் சரி, அதை வந்து எப்படி வெளியேற்றுறது, அந்த கெட்ட நீர் வெளியேறினவே உடல் ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா, அந்த கெட்ட நீரை எப்படி நம்ம வெளியேற்றுறது யூரின் மூலயமா அப்படின்றத நம்ம அழகாக பார்க்கலாம். அதே மாதிரி சிறுநீரகம் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, யூட்டை இன்ஃபெக்ஷன் முதற்கொண்டு சிறுநீரகத்தில் கல் இருக்குது, பித்தப்பையில் கல் இருக்குது, பித்தப்பையில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, சிறுநீரகத்தில் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை எப்படி சரி பண்ணுறது, சொல்லப்போனால் உடலில் உள்ள எல்லா நச்சுக்கழிவுகளையும் எப்படி வெளியேற்றுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது என்ன இயற்கையான காய்கறி, அதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எடுத்துக்கணும். பிஞ்சு கத்திரிக்காய் தான் நல்லது, முத்துனது வேண்டாம். பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க இப்படி கட் பண்ணிக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது உடல் எடையை குறைக்க விரும்புவங்களுக்கு ஏற்றது. கத்திரிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம். அதே மாதிரி லிவர் பிரச்சனை இருக்கிறவங்க, ஈரல் நோய் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். வாத நோய், பேரலிஸ் வந்தவங்க தாராளமாக இந்த கத்திரிக்காய் ஜூஸை குடிக்கலாம். அதே மாதிரி கீழ்வாதம் வந்தவங்களுக்கு தாராளமாக இந்த கத்திரிக்காய் ஜூஸை கொடுக்கலாம். சளி பிடிச்சிட்டு இருக்கவங்க அப்படின்ற இந்த கத்திரிக்காய் ஜூஸ் கொடுத்தா சளி போயிடும். பித்தம் அதிகமாக இருக்குது உடலில் அப்படின்னாக்கா அந்த பித்தத்தை சரி பண்ணுறதுக்கு, பித்தப்பையை சரி பண்ணுறதுக்கு இந்த கத்திரிக்காய் ஜூஸை கொடுக்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டையில் ஒரு கர கரகரப்பான ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, தொண்டையில் தொண்டை கட்டு இருக்குது, தொண்டையில் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களும் தாராளமாக எடுக்கலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்க புரதம் இருக்குது, அதுக்கப்புறம் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, ஆனால் குறைவாக இருக்குது. அதை ஈடு செய்து பார்த்தீங்கன்னா விட்டமின் பி இதில் ஏற்ற அளவில் இருக்குது. அதனால் ஆற்று சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது, ஜூஸ் எடுக்கும்போது உடலில் அதிகப்படியான ஐ அயன் இருக்கு இல்லையா, அதை வந்து சரிநிலைப்படுத்துறதுக்கு இந்த கத்திரிக்காய் ரொம்ப உதவும். அயன் அதிகமாக இருக்கக்கூடாது இல்லையா, அதுக்கும் இது நல்லா உதவும். விட்டமின் பி பார்த்தீங்கன்னாக்க நம்ம கத்திரிக்காயில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த அயன் கண்டென்ட் மட்டும் இல்லைங்க, உடவை வலுவாக ஆக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி மூச்சு விரத்தில் சிரமமாக இருக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இந்த தக்காளியில் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்போ ரெண்டுத்தையுமே கட் பண்ணிக்கணும். இதை எப்படி ஜூஸ் பண்ண போகிறோன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். நேர்களை பார்த்தீங்கன்னா இவ்வளோ விட்டமின்களை கொண்ட இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் புழு இருந்தாக்க எடுத்து வெளியே போட்டுடுங்க. அதனால தான் பார்த்து கட் பண்ணோம். கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு நம்ம அழைச்சி வச்சுக்கலாம். இது எப்படி பயன்படுத்தணும்னா, கத்திரிக்காயும் ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டே கத்திரிக்காய் போதும். ரெண்டு கத்திரிக்காய் ரெண்டு தக்காளி எடுத்து சுடுதண்ணில் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டி பயன்படுத்தலாம். இது அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சையாக சாப்பிட்லாம். அதனோட தோல், அதனோட சதை, அதனோட விதை பச்சையாக தான் சாப்பிடணும். எதுவுமே ரிமூவ் பண்ணக்கூடாது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த காயின் முறை நம்முடைய காய்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் என்ன டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னா அந்த வெள்ளரிக்காய் டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். அதே மாதிரி தக்காளி, நாட்டு தக்காளி நல்லா இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸாக நம்ம பண்ண போகிறோம். நம்ம சின்ன சின்னசாக கட் பண்ணது தக்காளி. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா தேத்தான் கொட்டை நன்னாரி போட்டு வச்சது. இப்படி ஊற்றிக்கினா போதும், அவ்வளோதான். அதிகமாக ஊற்ற வேண்டாம், ஜூஸ் வராதுன்றதுனால கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம். இப்போ இதை மூடி போட்டுடுறோம். அரைச்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடிகட்டி குடிங்க, சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு முறை, ரொம்ப பிடிக்குதுன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். இப்படி குடிச்சிட்டு வரும்போது இயற்கையாகவே உடலில் இருக்கிற எண்ணற்ற பிரச்சனைகள் கண்டிப்பாகவே சரியாகும். இந்த சளி சளியால் பிரச்சனை படுறவங்க, நுரையீரல் பிரச்சனை படுறவங்க, மூச்சு விடாம விட கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமருந்த வேலை செய்யும் கத்திரிக்காய். அது உங்களுக்கு தக்காளி வேண்டாம், கத்திரிக்காய் மட்டும். இந்த மூச்சு மூச்சு சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, சளி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு, ஆசமை விசிங் சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு கத் கத்திரிக்காய் மட்டும் போதும், தக்காளி வேண்டாம், சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே போகிற நம்பர் கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம்.
கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு ஜூஸ் பண்ணியிருக்கு. இது எல்லா வகையான வீக்கத்தையும் சரி பண்ணும். தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்றே போதும், சின்னசாக இருந்தால் ரெண்டு. பிஞ்சு கத்திரிக்காய் நல்லா பெரிய கத்திரிக்காய் இருந்தால் ரெண்டு, சின்ன கத்திரிக்காய் இருந்தால் ஒரு மூணு. ஒரு நாளைக்கு ஒரு டைம் குடிச்சிங்கன்னா போதும். அதுவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குடிக்கணும்னா இல்லை, இதில் பாதி குடித்தாவே போதும், அதிகமெல்லாம் தேவையே இல்லை. நேர்களே, எப்பவுமே நான் காய்கறியில் சொல்கிறது என்னென்னா, எனக்கு தேவையானதுனால நான் அரை டம்ளர் ஒரு டம்ளர் குடிக்கிறேன். ஆனால் நீங்கள் மெடிசன் எடுக்கும்போது ஒரு கால் டம்ளர் இருந்தாவே அந்த ஜூஸ் போதுமானது. அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் அப்படியே வடிகட்டி புழிஞ்சு குடித்தா போதும். இவ்வளோலாம் குடிக்கணும்னாலாம் இல்லை, கொஞ்சமாக குடித்தாலும் அந்த உணவு கண்டிப்பாக மருந்தாக சீக்கிரமாக வேலை செய்யும். உங்களுடைய உடலில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணும். இது சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். தக்காளி பழம் ஜூஸ் சாப்பிட்டா எப்படி இருக்குதோ அப்படி தாங்க இருக்குது. அதில் கத்திரிக்காய் சேர்ந்ததுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட், ஆனால் விரும்பி குடிக்கலாம். அந்த டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. இன்னும் கூட ஒரு டம்ளர் இருந்தால் குடிச்சிருவேன், கொஞ்சமாக இருக்குது அதையும் குடிச்சிடுறேன். ஆ சூப்பராக இருக்குது. இப்படி இயற்கையாக நீங்கள் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க உடலில் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வரலாங்க. நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு டம்ளர் அரை டம்ளர் அப்படியெல்லாம் எடுக்கணும் இல்லை, ஒரே ஒரு கால் டம்ளர் எடுத்தால் கூட போதும். இல்லை அது கம்மியாக தான் இருக்குது, ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் சாறு தான் கிடச்சி அதுவே போதுமானது. பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான், சரிங்களா? இந்த நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, சளி சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரெண்டு கத்திரிக்காய் மட்டும் போதும். ஒரு நாளைக்கு காலைல ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு கண்டிப்பாக நீங்கள் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் சாறு மட்டும் குடிக்க வச்சா போதும். அதே நீர் கோத்துருக்கு, உடம்பு ஃபுல்லாக நீர் தேங்கியிருக்கு அப்படின்னாக்க அந்த கெட்ட நீரை வந்து வெளியேற்றுறதுல, யூரின் மூலமாக வெளியேற்றுறதுல, இல்லை வேறு வேர்வை மூலமாக வெளியேற்றுறதுல, இல்லை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கழிவுகள் மூலமாக வெளியேற்றுறதுல இந்த தக்காளியும் சேர்த்திக்கோங்கன்னு சொல்லுவார். உங்களுக்கும் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இயற்கையான மருத்துவத்தை கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா உணவை வச்சே பார்த்தீங்கன்னா எல்லா நோய்களும் குணப்படுத்த முடியுங்க. இந்த கால கால காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து மருத்துவங்களும் பரிந்துரைக்கிறது என்னென்னா, மருந்து மாத்திரைகளை கொடுத்துட்டு சொல்கிறது ஒரு வார்த்தை என்னென்னா, அந்த நோய்க்கு ஏற்ற உணவுகளை வந்து அவங்க பரிந்துரைப்பாங்க. இந்தந்த உணவுகளை தவிர்த்துருங்க, இந்தந்த உணவுகளை சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்வாங்க. ஏன்னா உணவு ஒரு மனிதனுக்கு பிரதானமான ஒரு முக்கியமான வாழ்கிறதுக்கு எல்லா சக்தியும் கிடைக்கிறதுக்கு ஒரு பொருள் இல்லையா? அந்த உணவை வச்சு தான் எல்லா நோயும் குணப்படுத்த முடியும். அது இயற்கை மருத்துவத்தில் சாத்தியம். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்த நிறைய பேருக்கு கொடுத்து அனுபவம் வாய்ந்தவர்கள் சொன்னது, நோயாளிகள் குணமாகணும்னு சொன்னது, நாம் சாப்பிட்டு குணமானது, நம் முன்னோர்கள் சாப்பிட்டது தான் நம்ம வெளிப்படையாக இப்போ சொல்லிட்டு இருக்கோம். அதனால் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் இது மாதிரியான இயற்கை மருத்துவ முறையை கடைபிடிச்சி நோயில குணமாக இருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.